வணக்கம். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள். சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ஐடியா. மகிழ்ச்சியில் India kootani, ஆடி போன பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த 2 மாதங்களாக நடைபெற்று வந்த lokshaba தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் தேர்தல் முடிவுகளுக்காக அனைத்து கட்சிகளும் காத்திருக்கின்றனர். இந்த 2024 லோக்சபா தேர்தலை பொறுத்தவரை கள நிலவரம் ஒரு மாதிரியாகவும் கருத்து கணிப்பு முடிவுகள் ஒரு மாதிரியாகவும் வந்த வண்ணம் உள்ளன. அதாவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது rahul gandhi மற்றும் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களின் பிரச்சாரங்களில் எக்கச்சக்கமான மக்கள் கூடினர். இதன் மூலம் நாடு முழுவதும் rahul gandhi அலை வீசுவதாகவும் இந்த முறை இந்திய கூட்டணியே ஆட்சியமைக்கும் என்று பரவலாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளும் சரி, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் சரி, பெரும்பாலான ஊடகங்களில் பாஜகவின் NDA கூட்டணியே வெற்றி பெறும் என்று கூறி வருகின்றனர். ஆனால் காங்கிரஸ் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் இதனை நம்பவில்லை. கண்டிப்பாக இந்திய கூட்டணி 290க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று அவர்கள் நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்திய கூட்டணி தலைவர்களுக்கு முக்கியமான ஒரு ஐடியாவை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது நேற்றைய தினம் டெல்லி சென்ற திமுக MP TR Balu அவர்கள் மூலமாக இந்த தகவலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு சென்றுள்ள ரிப்போர்ட்டின்படி இம்முறை பாஜக மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட எந்த கட்சிகளுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது என்றும், இருப்பினும் இந்திய கூட்டணிக்கு மெஜாரிட்டி கிடைத்து ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளதாகவும் ரிப்போர்ட் சென்றுள்ளது. இப்படிப்பட்ட சமயங்களில் India kootani ஆட்சி அமைக்க உரிமை கோரலாம். ஆனால் அதற்கு பதிலாக பாஜக தான் தான் தனியாக அதிக இடங்களை வென்ற கட்சி என்றும், அதனால் எங்களுக்கு ஆட்சி அமைக்க உரிமையளிக்க வேண்டும் என்றும், ஆட்சி அமைத்து அதன் பின் பெரும்பான்மையை நிரூபிப்போம் என்றும் உரிமை கோர வாய்ப்புள்ளது. இந்த விவகாரத்தில் அதிகாரம் அவர்கள் பக்கம் இருக்கும், இதை நாம் விடக்கூடாது என்றும், அதனால் நம்முடைய எம்பிக்களை டெல்லிக்கு அனுப்ப வேண்டும் என்றும், நம்முடைய எம்பிக்கள் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்று பிற்பகலில் தெரிந்தால் அன்று மாலையே அவர்களை டெல்லிக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஐடியா கொடுத்துள்ளார். அத்துடன் அன்று இரவே இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க உரிமை கோர வேண்டும் என்றும் அமித்ஷா வேகமாக இருப்பார், நாம் அவரை காட்டிலும் வேகமாக இருக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது கர்நாடகாவில் கடந்த தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் தொங்கு சட்டசபை உருவானது. அப்போது மெஜாரிட்டி இருந்த காங்கிரஸ் மஜத கூட்டணியை ஆட்சிக்கு அழைக்காமல் தனிப்பெரும் கட்சியான பாஜகவை மெஜாரிட்டி இல்லை என்றாலும் ஆட்சி அமைத்து அதன் பின் பெரும்பான்மை நிரூபிக்க ஆளுநர் அழைத்தார். இதனால் அதே மாடலை தேசிய அளவில் பாஜக செய்யலாம் என்று கூறப்படுகிறது. இதனை நாம் விடக்கூடாது என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஐடியா கொடுத்துள்ளார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த ஐடியாவை இந்திய கூட்டணி தலைவர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஜூன் 4ஆம் தேதியன்று தேர்தல் முடிவுகள் வெளியாகிக் கொண்டிருக்கும் போது இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க தேவையான இடங்களில் முன்னிலை பெற்றுவிட்டாலே அன்று பிற்பகலுக்குள்ளாக முன்னிலையில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை டெல்லிக்கு அழைத்துச் செல்ல திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்துள்ள இந்த மாஸ்டர் பிளானை பார்த்து பாஜகவே அதிர்ந்து போய் உள்ளது. இந்திய கூட்டணி தலைவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்துள்ளதாக கூறப்படும் இந்த முக்கியமான ஐடியா பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.